Hi friends, welcome to Yashikar. மோதலும் காதலும் climax வரப்போகுது அப்படிங்கிறது எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம். இந்த வாரம் வெள்ளிக்கிழமையோட மோதலும் காதலும் சீரியலோட climax வந்து முடியுது. அதாவது டெலிகாஸ்ட் பண்ண போகிறாங்க அப்படிங்கிற விஷயம் எல்லாருக்குமே தெரியும். எண்ட் மோதலும் காதலும் விக்ரம் வேதா அப்படின்னு சொல்லி நம்மளோட ஹீரோ வந்து அவரோட இன்ஸ்டாகிராம் பேஜில் வந்து ஒரு பிக் வந்து ஷேர் பண்ணியிருந்தாரு climax எபிசோட்லேருந்து. நேற்றுக்கு தான் இதோட climax ஷூட் வந்து எடுத்திருக்காங்க. லெவன் தேர்ட்டி வரைக்கும் இந்த ஷூட் வந்து போயிருக்கு. அந்த ஷூட்டிங் ஸ்பாட்டில் எடுத்த ஒரு சில பிக்ஸ் எல்லாம் வந்து ஷேர் பண்ணியிருந்தாங்க. கேக் கட்டிங்லாமும் நடந்திருக்கு. ஒரு வருட காலம் அப்படிங்கிறது ரொம்பவே ஷார்ட் பீரியட் தான். எனக்கு தெரிஞ்சு சீரியலோட ஸ்டோரியோ இல்லை சீரியலில் நடிக்கிறவங்களோ மெயின் காரணமே கிடையாது. இந்த சீரியல் முடியறதுக்கான மெயின் ரீசன் எல்லாருக்குமே தெரிஞ்ச ஒரு விஷயம்தான். என்ன climax வரப்போகுது அப்படின்னு பார்த்தா, நம்மளோட விக்ரமோட வயிற்றுல வந்து பெருசாக கத்தியோ ஏதோ குத்தி இருக்கு. அப்படியே உட்காந்துருக்கு உட்காந்து ஒரு ஃபோட்டோ எடுத்து ஷேர் பண்ணியிருக்காரு. climax இல் எனக்கு தெரிஞ்சு விக்ரம் அந்த கேஸ்ல இருந்து விடுவிச்சிருவாங்கன்னு நினைக்கிறேன். மிருவை கொலை பண்ணது ஆதி தான் அப்படிங்கிற உண்மை வந்து தெரிஞ்சிட்ருக்கோம். விக்ரம் வெளியில வந்தாச்சே அப்படின்ற ஒரு கோவத்துல ஆதியோ ஆதியோட ஆளுங்களோ விக்ரமை கொலை பண்றதுக்கோ இல்லை விக்ரம் கூட இருக்கவங்க யாரையோ கொலை பண்றதுக்கோ முயற்சி பண்ணும்போது விக்ரம்க்கு இந்த மாதிரி அடிபட்டிருக்கிறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அந்த மாதிரி அடிபட்ட உடனே வேதாவோட கோவம் எல்லாமே மறைஞ்சிட்டு இருக்கும். ஏன்னா வேதாக்கு இப்போ வரைக்குமே விக்ரமை காப்பாற்றணும், தன்வியோட சேர்த்து வைக்கணும் அப்படிங்கிறது மட்டும்தான் இருக்கு. ஆனால் அந்த கோபம் வந்து கொஞ்சம் இருந்துகிட்டே தான் இருக்கு வேதா கிட்ட. அந்த கோபம் முழுசா மாறுறதுக்கு விக்ரம்க்கு அடிபட்டுச்சு அப்படின்னும் போது விக்ரம் மேல இருக்கிற அந்த காதல் வந்து வேதாக்கு நல்லாவே தெரியும். அது வெளிப்படவும் ஆரம்பிக்கும். அதே மாதிரி விக்ரம் வேதா ரெண்டு பேருமே அவங்களோட காதலை வந்து வெளியில சொல்றதுக்கு வாய்ப்பு இருக்கு. கண்டிப்பா இது ஒரு நல்ல ஒரு climax ஆக இருக்கும் அப்படின்னு நினைக்கிறேன். ஆனா ரொம்பவே ஏற்றுக்க முடியாத ஒரு climax தான். இவ்வளோ ஷார்ட் பீரியட்ல நல்ல ஒரு டீமோட ஜாலியாக என்ஜாய் பண்ணி நடிச்சிருக்காங்க. ஒவ்வொருத்தருமே அவ்வளோ அன்பா அனுசரணையாக, கேட்கவே வேண்டாம் அந்த அளவுக்கு. ஆன் ஸ்க்ரீன் மட்டும் கிடையாது, ஆஃப் ஸ்க்ரீனும் அவ்வளோ சூப்பரான ஒரு பாண்டிங் தன்வி அண்ட் அஸ்வதி ரெண்டு பேருக்குமே. வேதாவும் தன்வியும் ரியல் மாமன் டாட்டர் மாதிரியே தான் செட்லேயுமே. அந்த அளவுக்கு வெளியிலலாம் இங்கே சென்னை வந்தாங்க வேதா அப்படின்னா எல்லா இடத்துக்கும் கூட்டிட்டு தன்வியையும் சுற்றுவாங்க. அவ்வளோ ஒரு அன்பு ரெண்டு பேருக்குமே இருந்திருக்கு, பார்த்துருக்கோம். அவங்க மிஸ் பண்ணுவாங்க அப்படிங்கிறது நல்லாவே தெரிஞ்ச ஒரு விஷயம் தான். ஏன்னா ஃபேமிலியாக இவ்வளோ நாள் இருந்திருக்காங்க. நம்ம ஆடியன்ஸுமே ரொம்ப மிஸ் பண்ணக்கூடிய ஒரு ஃபேமிலி விக்ரம் வேதா. மோதலும் காதலும் செட்டுமே அவ்வளோ சூப்பரான ஒரு செட்டு. அதுவும் நளினிமா உமாமாவோட அந்த ஃபைட்டு வேற லெவலில் இருக்கும். இன்னும் ஃபோர் டேஸ் தான் டெலிகாஸ்ட் ஆக போகுது. ரொம்பவே வருத்தமாக தான் இருக்குது. உங்களோட கருத்து என்னன்னு சொல்லுங்கள்.